ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து தினமும் ஒரு இபாதத் பார்த்தோம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்புக்குரிய சூறாவை பற்றி சொல்ல போகிறோம். இந்த ஒரு சூறாவை நீங்கள் வளமையாக ஓதிவாங்க. ரமலான் வருவதற்குள்ளேயே உங்களுடைய நிலைமையே நல்ல முறையில் மாறிவிடும். ரொம்ப சிறப்புக்குரிய சூறா, ரொம்ப சின்னது தான், யார் வேணால் ஓதலாம். அதிகமானவங்களுக்கு மனப்பாடமாக இருக்கக்கூடிய சூறா தான். நீங்கள் பார்த்து கூட ஒரு தடவை ஓதிக்கோங்க தினமும். ஆனால் ரமலான் வர வரையும் இதை ஓதி பாருங்க, பெரும் மாற்றத்தை பார்ப்பீங்க. இதுக்கு நிறைய சிறப்புகள் இருக்குது. ரொம்ப குறுகிய சிறப்பாக ஒரு 4-5 சிறப்புகள் மட்டும் சொல்கிறேன். இந்த 4-5மே உங்களுக்கு ரொம்ப தேவையாக இருக்கக்கூடிய விஷயமா தான் இருக்கும். அதில் முதல் விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, நமக்கு இந்த சூறாவை ஓதுறதுனால ஏராளமான நிஹ்மத்துகளும் பரக்கத்துகளும் அல்லாஹுடைய புறத்துலேருந்து கிடைக்கிது. நமக்கு பரக்கத்து அப்படிங்கிறது ஒவ்வொரு காரியத்திலும் ரொம்ப அவசியமாக இருக்குது. பரக்கத்தை கொண்டு தான் நம்மளுடைய எல்லா விஷயங்களுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிரப்பமாகும். எவ்வளோ கொடுத்தாலும் பரக்கத்து இல்லாட்டினா ஒரு நிரப்பமாகவே இருக்காது. அப்படிப்பட்ட நிரப்பத்தை கொடுக்கக்கூடிய பரக்கத்தை கொண்டதாக இந்த ஒரு சூறா இருக்கு. அதனால இதை ஓதுனால் பரக்கத்து அதிகரிக்கும். வீட்டிலையும் தொழிலையும் உங்களுடைய குழந்தைகள்லையும் உறவுகள்லையும் இன்னும் எல்லா விஷயத்திலையுமே செல்வத்திலையுமே அதிகரிக்கும். அப்போ பரக்கத்தை தரும். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா இதை ஓதி வருவதனால நோய் நிவாரணங்கள் நமக்கு கிடைக்கும். நோய் நிவாரணம்னு பார்த்துட்டிங்கன்னா எந்த வித பிரச்சனைகள் இருந்தாலும், பெரிய நோய் தான் கிடையாது, சின்ன சின்ன வலியிலேயே நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். எப்போ பார்த்தாலும் தலைவலி வருது, எனக்கு கால் வலியே ஓயிறதே இல்லை, இடுப்பு வலி இருந்துக்கிட்டே இருக்குன்னுலாம் சொல்லுவாங்க. எல்லா வித பிரச்சனைக்கும் இதில் வந்து நோய் நிவாரணம் இருக்குது. இதை ஓதி வருவதனால உங்களுக்கும் சரி குழந்தைகளுக்கும் சரி காந்தல், கந்திஷ்டி, போட்டி, பொறாமை, சூனியம் இந்த மாதிரியான எல்லா விஷயத்துலேருந்தும் காப்பாற்றப்படுவோம். மற்ற விஷயத்தை விட காந்தல் கந்திஷ்டிலாம் எப்போ படணும்னே நமக்கு தெரியாது. திடீர்னு கந்திஷ்டி ஆயிருக்கும், நல்லா தான் இருந்திருப்போம், நமக்கு பார்த்தா என்ன இருக்கும், சேராமல் போயிடும், ஏதோ புதுசு புதுசாக பிரச்சனைகள்லாம் வரும், நாமளே வந்து தெரியாமல் குழம்பி போவோம். அந்த நிலைமையெல்லாம் நமக்கு மாறும். அதே மாதிரி இன்னொரு சிறப்பு, இதை ஓதுவதனால நம்மளுடைய காசு சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே தீர்க்கப்படும். கடன், அடமானம், வட்டி இதிலிருந்து நம்ம வெளியே வந்து நமக்கு தேவையான செல்வத்தை அல்லாஹ் நிரப்பமாக கொடுப்பான். யார் கையிலையும் நம்ம கையேந்த தேவையில்லை, நமக்கு செல்வம் போதும் போதுங்கிற அளவுக்கு வந்து கொண்டே இருக்கும். அதுவும் நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, நமக்கு இப்போதான் காசு தேவைப்பட்டுச்சு, அதுக்குள்ளே அல்லாஹ் ஒரு வழியை கொடுத்துட்டான், இப்போதான் நம்ம காசு செலவு பண்ணணும்னு நினச்சோம், அதுக்குள்ளே செலவில்லாமல் அல்லாஹ் பார்த்துட்டான்னு சொல்லிட்டு நீங்களே சொல்கிற அளவுக்கு காசு விஷயத்திலையும் அல்லாஹ் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பான். அதே போல் இதை ஓதி வருவதனால ஒரு நிம்மதி நமக்கு நிலவும். அதாவது ஒரு மன அமைதி இருக்கும், ஒரு சாந்தியாக இருக்கும். நமக்கே வந்து தெரியும், ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப் போகிற மாதிரி இருக்கும். அதனால ஒரு நல்ல ஒரு அமைதி நிம்மதி கிடைக்கிறதுக்கு இதை ஓதுங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா டென்ஷனு, ஸ்ட்ரெஸ்ஸு, வீட்டில் சண்டை, பிரச்சனைன்னு இருக்கும். அத்தனையுமே உங்களுக்கு இது போக்கி கொடுக்கும். அப்போ காசு ரீதியாகவும் சரி, அப்படின்னா பண ரீதியாகவும் சரி, உடல் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, எத்தனையோ விதத்தில் உங்களுக்கு இது பலன் தரக்கூடிய சூறாவாக இருக்குது. அந்த சூறா தான் இன்னா அஞ்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கதிர் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரா அல் கதிர் இதை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்க. ஒரு முறை ஓதி வந்தாவே போதும், இவ்வளோ சிறப்புகள் இருக்குது. இந்த சூறாவை பற்றி சொல்லும் போது மலக்குமார்கள் வந்து இந்த உலகத்துக்கு வந்ததை பற்றி அல்லாஹ் விவரிக்கக்கூடியதாக இந்த சூறா இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா வருடத்திலேயே வைத்து சிறப்பான நாளான லைலத்துல் கதிர் அன்னைக்கு நடக்கக்கூடிய அற்புதங்களை தெளிவுபடுத்தக்கூடிய சூறாவாக இருக்குது. ரொம்பவே வந்து தலை சிறந்த மலக்கான ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பூமிக்கு வரக்கூடியதை பிரவேசிக்கக்கூடியதை வந்து சாட்சி சொல்லக்கூடிய சூறாவாக இருக்குது. இதில் நிறைய அற்புதங்கள் இருக்குது. இது நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நிறைய அற்புதங்களை நமக்கு நிகழ்த்தி கொடுக்கும். நிறைய பேருக்கு இந்த சூறா மனப்பாடமாக இருக்கும். ஏன்னா இது சின்ன சூறா தான் அப்படிங்கிறனால. ஒருவேளை உங்களுக்கு மனப்பாடமாக இல்லாட்டினாலும் இதையெல்லாம் மனப்பாடம் பண்ணி நீங்கள் தொழுகையிலேயே இந்த சூறாக்களையில ஓதக்கூடிய பழக்கத்தை கொண்டு வாங்க. நம்ம என்னதான் தனியாக ஓதலாம்னு நம்ம நினச்சிட்டு இருந்தாலும் ஒரு சில நாள் ஓதிட்டு மறந்துடுவோம். இதே ஒரு சூறாவை மனப்பாடம் பண்ணி அதில் நம்ம தொழுகையில் கொண்டு வந்துட்டோம்னா தினமும் ஏதாவது ஒரு ரக்காயத்திலேயாவது அந்த சூறாவை ஓதிடுவோம். அப்போவே நமக்கு அந்த பலன் எல்லாமே கிடைக்க ஆரம்பிச்சிடும். இன்னும் இந்த சூறாவை எந்த நேரத்தில் வேணால் நீங்கள் ஓதிக்கலாம். முடிஞ்சால் நீங்கள் வந்து ஞாபகமாக தூங்குறதுக்கு முன்னாடி ஓதுறது இன்னும் சிறப்பாக இருக்கும். அதனால் உங்களுக்கு எப்போ முடியுமோ அப்போ ஓதுங்க. கடைசிக்கு தூங்குறதுக்கு முன்னாடியாவது என்ன பண்ணுங்க, ஓதக்கூடிய பழக்கத்தை கொண்டு வாங்க. ரொம்ப சிறப்பு மிகுந்த சூறாவில் இதுவும் ஒரு சூறாவாக இருக்குது. நம்மளுடைய எல்லா கஷ்டத்தையும் அல்லாஹ் போக்கி வைப்பானாக. தினமும் இதை வந்து வளமையாக ஓதி பாருங்க. அல்லாஹுவே போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
எப்படி அது நடந்திருக்கும்? அந்த.